ஒரு தாய் அப்போதுதான் ஒரு குழந்தையை பிரசவித்திருக்கிறாள். அந்த குழந்தையின் தந்தை ஒரு வாரத்திற்கு முன்னால் தான் இறந்து போனார். யமதர்மன் ஒரு யம தூதனை அனுப்பி அந்த அம்மாவுடைய உயிரை எடுத்துக்கொண்டு வந்துவிடு என்கிறான். யமதூதன் நினைக்கிறான், ஐயோ பாவம், அப்பாவும் இல்லை, அம்மாவையும் நான் எடுத்துக்கொண்டு போய்விட்டால் இந்த குழந்தைக்கு யார் கதி என்று எடுக்காமல் திரும்பிவிட்டான். ஆனால் அங்கே யமன் சொல்லிவிட்டார், உனக்கு தேவலோக ரகசியங்கள் தெரியவில்லை, கடவுளுடைய அருளாட்சி எப்படி நடக்கிறது என்று தெரியவில்லை, அது தெரிகிற வரைக்கும் பூமியில் போய்க்கிட என்று அவனை தூக்கி பூமியில் போட்டுவிட்டார். அவன் ஒரு பூங்காவில் முனகிக் கொண்டே கண்ணங்கரேல் என்று வந்து விழுகிறான். அப்போது அந்த வழியாக வருகிற ஒரு தையற்காரன், என்னடா இது, இங்கே முனகல் சத்தம் கேட்கிறதே என்று அவனை பார்த்துவிட்டு அவனை தன்னுடன் வந்து விடுமாறு கூப்பிட்டான். யமதூதன் ஒரு வார்த்தை பேசவில்லை. தையற்காரனுடன் அவன் வீட்டிற்கு சென்றான். திண்ணையில் யமதூதனும் அந்த தையற்காரனும் வந்து உட்கார்ந்தார்கள். தையற்காரனின் மனைவி தையல்காரனை மட்டும் சாப்பிட கூப்பிட்டாள். அவன் விருந்தாளி வந்திருக்கிறானே என்று சொன்னான். உடனே அவள் கணவனை திட்டி யமதூதனை அடிக்க வந்தாள். பின் ஒரு பத்து நிமிடம் கழித்து தையற்காரனின் மனைவி, சரி சரி வா என்று யமதூதனை மறுபடியும் சாப்பிட கூப்பிட்டாள். அப்போது அவன் லேசாக சிரித்தான். கண்ணங்கரேல் என்றிருந்த அவன் உடம்பு கொஞ்சம் பொன்னிறமாக மாறியது. ஆனால் யமதூதன் ஒன்றும் பேசவில்லை. தையற்காரன் யமதூதனிடம், எனக்கு இந்த காஜா போடுவதற்கு பட்டன் தைப்பதற்கு எல்லாம் ஆளில்லை, தங்குவதற்கு இடமும் சாப்பாடும் தருகிறேன், எங்கள் வீட்டில் இருந்து கொள் என்று சொன்னான். யமதூதனும் டெய்லரிங் அசிஸ்டன்ட் ஆகிவிட்டான். ஒரு பத்து வருடம் ஆகிறது. ஒரு நாள் ஒரு குதிரை வண்டியில் ஒரு பணக்கார பெண்மணி கை கொஞ்சம் முடமாக இருக்கிற குழந்தை, அத்துடன் ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தை என இரண்டு பேரையும் கூட்டிக் கொண்டு வந்து தையல்காரனிடம், முடமாக இருக்கிற குழந்தைக்கு நல்லா தளர்வாக தைக்க வேண்டும், ஏனெனில் கை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது என்று சொன்னாள். யமதூதன் அந்த குழந்தையையும் பார்த்தான், அந்த பணக்கார பெண்மணியையும் பார்த்தான், சிரித்தான். அவன் உடம்பு இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக மாறியது. இன்னும் ஒரு ஐந்து வருடம் ஆகிறது. ஒரு நாள் ஒரு பெரிய பணக்காரன் பென்ஸ் காரில் வந்து, இந்தாங்க, இதுல பத்து மீட்டர் துணி இருக்கிறது, இதை வைத்து எனக்கு பத்து வருஷம் தாக்கு பிடிக்கிற மாதிரி சூப்பராக சஃபாரி சூட் தைத்து கொடுங்கள் என்று சொல்லி கொடுத்துவிட்டு போனான்.
இத்தனை வருடத்திற்குள் யமதே யமதூதன் கைதேர்ந்த தையற்காரனாகிவிட்டதால் தையற்காரன் யமதூதனிடம் பணக்காரனின் சஃபாரி சூட் தைக்கும் வேலையை அவனிடம் ஒப்படைத்தான். ஆனால் யமதூதன் சஃபாரி சூட் தைக்கவே இல்லை. தையற்காரன் யமதூதனிடம், நாளை டெலிவரி, அந்த பணக்காரன் வந்து கேட்டால் என்ன சொல்லுவது என கேட்டான். உடனே யமதூதன் டர் என்று அந்த பேண்ட் துணியை கிழித்தான். ஒரு தலையணை உறை பெட் கவர் தைத்தான். அதை பார்த்த தையல்காரன் யமதூதனை திட்டினான். என் பிழைப்பில் மண்ணை போடுவதற்கே வந்தாயா? இப்போது பணக்காரன் வந்து கேட்டால் நான் என்ன பண்ணுவது என கேட்டான். அப்போது கார் டிரைவர் ஒருத்தன் ஓடி வருகிறான். அவன் தையல்காரனிடம், ஐயா, எங்கள் முதலாளி இறந்து விட்டார். அதனால் நீங்கள் முதலாளி தைக்க கொடுத்த துணியில் சஃபாரி தைக்காமல் அதில் அவருக்கு ஒரு தலையணை உறையும் மெத்தை உறையும் தைத்து விடுங்கள் என்று சொன்னான். யமதூதன் முகத்தில் சிரிப்பு. இப்போது அவன் முழுவதும் பொன்னிறமாக மாறிவிட்டான். அப்படியே மேலே போகிறான். அப்போது தையற்காரன் யமதூதனிடம், அப்பா, நீ யார்? வாழ்க்கையில் இதுவரைக்கும் மூன்று முறைதான் சிரித்தாய். ஒவ்வொரு தடவை சிரிக்கிற போதும் உன் உடம்பு பொன்னிறமாக மாறியது. அதனால் அதற்கு விளக்கத்தை சொல்லிவிட்டு போ என்றான். யமதூதனும், நான் யமனுடைய தூதுவன். ஒரு தாய் இறந்து விட்டால் அந்த குழந்தைக்கு யார் கதி என்று அந்த தாயின் உயிரை எடுக்காமல் விட்டதனால் பூமியில் போய் தேவ ரகசியத்தை தெரிந்து கொண்டு வா என்று அனுப்பினார்கள். அதனால் வந்தேன் என்றான். என்ன தெரிந்து கொண்டாய் என்று தையற்காரன் கேட்டான். அதற்கு யமதூதன், முதல் நாள் உன் மனைவி என்னை அடிக்க வந்தாள் அல்லவா? அப்போது அவள் முகத்தில் தரித்திர தேவி தெரிந்தது. பத்தாவது நிமிடம் என்னை சாப்பிட வா வா என்று கூப்பிடும்போது அன்னை மகாலட்சுமி தெரிந்தார். அப்போது இந்த உலகத்தில் ஒருவன் பணக்காரனாக இருப்பதற்கும் ஏழையாக இருப்பதற்கும் அவனுடைய எண்ணங்கள்தான் காரணம் என்று தெரிந்து கொண்டேன். இது போய்விட்டு அது வருவதற்கு பத்து நிமிடம்தான் தேவை என்று தெரிந்து கொண்டேன். இதுதான் தேவ ரகசியம் ஒன்று. பத்து வருடம் கழித்து ஒரு பணக்கார பெண்மணி குதிரை வண்டியில் வந்தாள் அல்லவா? அவளுடன் ஒரு குழந்தை கை முடமாக இருந்தது அல்லவா? அதுதான் நான் இதற்கு அம்மா இறந்து விட்டால் யார் பார்த்து கொள்வார்கள் என்று நினைத்த குழந்தை. நிஜமான தாய் ஏழை. அவள் இறந்து விட்டால் கூட இந்த குழந்தையை நன்றாக பார்த்து கொள்ளுவதற்கு இதற்கு கொஞ்சம் தளர்வாக தைக்க வேண்டும் என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு பணக்கார அன்பான அம்மாவை இறைவன் தயாராக வைத்திருந்திருக்கிறான். இது எனக்கு தெரிந்த போது இரண்டாவது முறை சிரித்தேன்.
ஒரு யம தூதனாகிய எனக்கே பச்சாதாபம் இருக்கிற போது இறைவனுக்கு இருக்காதா? அவன் அதற்கு ஒரு மாற்று வழி வைத்து கொண்டுதான் அந்த உயிரை எடுப்பான். இது எனக்கு தெரிந்த இரண்டாவது deva ragasiyam. கடவுள் எல்லாமே காரண காரியங்களோடு நடத்துகிறார். மூன்று நாட்களில் சாகப் போகிறவன் இன்னும் பத்து வருஷம் நான் உயிரோடு இருக்கப் போகிறேன் என்று நினைத்து கொண்டு நன்றாக பத்து வருடத்திற்கு வருகிற மாதிரி துணி தை என்று சொன்னானே, எனக்கு தெரியும் அவன் சாகப் போகிறான் என்று. அதனால்தான் நான் துணி தைக்கவே இல்லை. அவன் இறந்த அந்த நேரத்தில் துணியை கிழித்து தலையணை உறையும் மெத்தை உறையும் தைத்தேன். இந்த ஜனங்கள் இந்த உலகத்தில் ஏதோ நூறு வருஷம் கொட்டகை போட்டு கொண்டிருப்பதாக நினைத்து கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். சாவு எப்போது வேண்டுமானாலும் வரலாம். நேற்று இருந்தவன் இன்று இல்லை. அதுதான் இந்த கலியுகத்தின் யதார்த்தமான உண்மை. அதுவே தெரியாமல் ஒவ்வொருவனும் நான் மட்டும் ரொம்ப வருஷம் இருப்பேன் என்றும் மற்றவன்தான் செத்து கொண்டிருக்கிறான் என்றும் நினைக்கிறான் அல்லவா? அதுதான் மூன்றாவது ரகசியம். அதாவது ஏழையாக இருப்பதும் பணக்காரனாக இருப்பதும் நம்முடைய எண்ணங்களால் நடக்கிறது. இரண்டாவது, எது நடந்ததோ அதற்கு கடவுள் ஒரு மாற்று வழி வைத்திருப்பார். மனிதனின் மனநிலையில் உள்ள ஈகோவினாலும் அறிம அறியாமையினாலும் அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. மூன்றாவது, எந்த நேரத்திலும் சாவு வரலாம். இது தெரியாமல் மனிதர்கள் கொட்டமடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அஞ்ஞானம்தான் உலகின் துக்கங்களுக்கு எல்லாம் காரணம். இவைதான் அந்த மூன்று தேவ ரகசியங்கள் என்றான். எனவே நாமும் இந்த தேவ ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ பழகிவிட்டால் நம் உடலில் உயிர் இருக்கும் வரை நிம்மதியாக வாழலாம்.